ஒரு ஜாதகத்துல அந்த ஜாதகர் நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது அந்த கிழமைநாதன், அதாவது அவங்க எந்த கிழமையில பிறந்திருக்காங்களோ அந்த கிழமை நாதனானவர் அந்த ஜாதகத்துல கெட்டு போயிருக்க கூடாது. இப்போ இந்த நெய்வேத்திய வழிபாடு, சூட்சும வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு வந்து நிறைய வந்து நன்மைகளை தரக்கூடியதா இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தோம்னா இந்த பிறை சூடிய தெய்வங்களை தொடர்ந்து நீங்க வணங்கி, பிறையை பார்த்து தெய்வங்களை நம்ம வணங்கிட்டு அந்த பிறையையும் நம்ம வந்து நினைச்சு வணங்கும் போது நமக்கு நிறைய முன்னேற்றங்கள் வந்து கிடைக்கும். முதல்ல ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எந்த காலத்திலயுமே சரி ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயத்துக்கு அப்புறம் தூங்கக்கூடாது. இது வந்து இது வழிபாடுங்கிறத விட இது வந்து ஒரு சூட்சமம். அதாவது நீங்க இந்த சூரியனை வந்து கண்டிப்பா வந்து வணங்கணும். சூரிய ஒளியே உள்ள வராத ஒரு வீடு அமைப்பு இல்ல ஆபீஸ், கடை, அலுவலகம் இந்த மாதிரியான இடத்துல இருந்தீங்கன்னா அது உங்க அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா கெடுத்துரும். பொதுவா வந்து திங்கட்கிழமை பிறந்தவங்களோட குணாதிசயம் அப்படின்னு பார்த்தா பிரச்சனையே வந்து என்ன அப்படின்னு கேட்டோம்னா இந்த உணர்ச்சிகரமான ஒரு முடிவு எடுக்கிறதா வந்து பிரச்சனையா இருக்கும். அதே போல நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா பால் சாதம் நெய்வேத்தியம். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு பொதுவா நம்ம யோக தெய்வமா நம்ம சொல்லக்கூடியது முருகப்பெருமானா நம்ம சொல்றோம். இது இல்லாம நம்ம நரசிம்மர் வழிபாடு செய்யலாம், வீரபத்ரர் வழிபாடு செய்யலாம், காளி வழிபாடுகள் வந்து நம்ம செய்யலாம். பொதுவா புதன்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நட்புக்கு இவங்களை விட ஒரு சிறந்த உதாரணம் இல்லை. பொதுவா ஆசிரியர்களை வணங்குவது, குருமார்களை வணங்குவதற்கு இந்த உலகத்துல எந்த ஒரு பூஜைகளோ எதுவுமே வந்து ஈடாகாது. ஏன்னா ஓயாத உழைப்பு அப்படின்னு சொன்னா சனிக்கிழமை பிறந்தவர்கள் கிட்ட அதிகமா இருக்கும். வாழ்க்கையில சீக்கிரம் ஜெயிக்கணும், நல்லா வந்து ஒரு மேன்மை நிலைக்கு வரணும் அப்படிங்கும் போது பைரவரை நீங்க வழிபடுங்க. Astro Tamizha நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது, நம்ம எல்லாருமே ஒவ்வொரு கிழமையில பிறந்திருப்போம். அதாவது நமக்கு வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் தர்றோமோ அதே போல நம்ம பிறந்த கிழமை அப்படிங்கிறதும் அந்த கிழமை நாதன் அப்படிங்கிறவரும் நம்ம ஜாதகத்துல ரொம்ப முக்கியமானவங்க. ஒரு ஜாதகத்துல அந்த ஜாதகர் நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது அந்த கிழமைநாதன், அதாவது அவங்க எந்த கிழமையில பிறந்திருக்காங்களோ அந்த கிழமை நாதனானவர் அந்த ஜாதகத்துல கெட்டு போயிருக்க கூடாது. உதாரணமா ஒருத்தர் வந்து திங்கக்கிழமையில பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த கிழமை நாதனான சந்திர பகவான் வந்து அந்த ஜாதகத்துல ஒரு பாவிகளோட சேர்க்கையோ பார்வையோ பெற்று இருந்தாங்க அப்படின் போது அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில ரொம்ப கஷ்டங்கள் ஏற்படும். அப்போ இந்த கிழமை நாதனோட வழிபாடு ரொம்ப முக்கியமானது. கிழமை நாதனை நம்ம எப்படி எப்படிலாம் வந்து நல்ல வகையில இயக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து அந்த கிழமையில வந்து இப்போ நம்ம எந்த கிழமையில பிறந்தோமோ அந்த கிழமை நிச்சயமா நமக்கு அதிர்ஷ்டமான கிழமை தான். இப்போ ஒருத்தர் புதன்கிழமையில பிறந்திருக்காங்க அப்படின்னா ஏதாவது ஒரு முடிவெடுக்க தயங்குறோம், அதாவது இந்த நட்சத்திரத்தை செய்யலாமா அந்த திதியில செய்யலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும்போது எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். அந்த நீங்க பிறந்த கிழமையானது உங்களுக்கு நிச்சயமா வெற்றி தரும். இதை வந்து நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. அதாவது ஏதோ ஒரு நாள் வந்து ஒரு தவறி போயிருக்கலாம். பெரும்பாலும் உங்களுக்கு இந்த கிழமைநாதனோட அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த நீங்க பிறந்த கிழமையில நீங்க வந்து செய்யும் போது உங்களுக்கு எல்லாமே வெற்றிகரமா இருக்கும். இது நிறைய பேரோட அனுபவ பதிவு. இப்போ வந்து நிறைய வந்து ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு நான் இந்த கிழமைநாதன் வழிபாடை சொல்லும் போது அவங்க வாழ்க்கையில நிறைய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போறது முதல்ல ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கான சூட்சும வழிபாடு என்ன அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, முதல்ல ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எந்த காலத்துலயுமே சரி ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயத்துக்கு அப்புறம் தூங்கக்கூடாது. இது வந்து இது வழிபாடுங்கிறத விட இது வந்து ஒரு ஒரு சூட்சமம். அதாவது நீங்க இந்த சூரியனை வந்து கண்டிப்பா வந்து வணங்கணும் அந்த ஞாயிற்றுக்கிழமை. மற்ற நாள்ல நம்ம சூரிய நமஸ்காரம் செய்யறோம் அப்படிங்கிறத காட்டிலும் பிறந்த கிழமையான இந்த ஞாயிற்றுக்கிழமையில கட்டாயம் காலை ஆறு மணிக்கு சூரிய வணக்கம், சூரிய நமஸ்காரத்தை நம்ம செய்யும் போது நம்மளோட ஆத்ம பலம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களோட அந்த ஆத்ம சக்தியானது அதிகரிக்கும். இந்த கிழமைநாதன் உங்களுக்கு நல்ல ஒரு சக்தி கொடுத்தாரு அப்படின்னா நீங்க லைஃப்ல எந்த முடிவெடுத்தாலும் சரியா இருக்கும். இது வந்து நம்மளோட ஆன்மா உள்மன ஆற்றலோட தொடை தொடர்புடையது இந்த கிழமைநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க என்னென்ன விஷயங்கள் செஞ்சா நல்லா இருக்கும்? பொதுவா ரொம்ப இருளான இடத்துல இருட்டான இடத்துல இருந்து வேலை பார்க்கறது அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா பொதுவாக அந்த இருட்டுல இருந்து நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் எப்பப்பெல்லாம் முடியுமோ நல்ல வெளிச்சத்துக்கு வரணும். நீங்க இருக்கிற வீடை இருளடைஞ்சதா, அதாவது சூரிய ஒளியே உள்ள வராத ஒரு வீடு அமைப்பு, இல்லை ஆஃபீஸ், கடை, அலுவலகம் இந்த மாதிரியான இடத்துல இருந்தீங்கன்னா அது உங்க அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா கெடுத்துரும். அப்போ வந்து சூரிய ஒளி நீங்க இருக்கிற இடத்துல படுற மாதிரி ஆனா ஒரு அமைப்பை உருவாக்கிக்கணும். வெளிச்சம் இல்லை அப்படின்னா நல்ல வெளிச்சம், லைட் வெளிச்சத்துலயாவது நம்ம இருக்கணும். இது வந்து ஒரு ஒரு சூட்சமமான விஷயம். எப்பவுமே உங்களுக்கு அந்த ஒளிங்கிறது தேவை. சரி, இப்போ வந்து நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானை ஞாயிற்றுக்கிழமைகள்ல வழிபடுறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். எப்பவுமே வந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல காலையிலயோ அல்லது மாலையிலயோ சிவபெருமானை ஒரு பழமையான சிவன் கோயில், உங்களுக்குன்னு ஒரு கோயில் வந்து வழிபாடை நீங்க வச்சுக்கணும். பழமையான சிவன் கோயில் தொடர்ந்து போகணும், ஞாயிற்றுக்கிழமையில போகணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்போ நெய்வேத்தியம், அதாவது வாழ்க்கையில நம்ம ஒவ்வொருத்தரும் முன்னேறத்துக்கு ஒவ்வொரு விதமான விஷயங்கள் வைப்போம். இப்போ கோயில் போறது இல்லாம மந்திரங்கள் சொல்றது, அதுக்கப்புறம் வந்து குருமார்கள் ஆசீர்வாதம், இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். பொதுவாக நம்ம செய்ய வேண்டியது நமக்கு உண்டான ஒரு நெய்வேத்தியம். நம்ம எந்த கிழமையில பிறந்திருக்கோமோ அந்த கிழமை சார்ந்த கிழமைநாதனுக்குரிய ஒரு நெய்வேத்தியத்தை நம்ம எடுத்துட்டு முதல்ல சுவாமிக்கு நம்ம படைக்கணும், அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கும் கொடுக்கணும், நம்மளும் சாப்பிடணும். இந்த இந்த முறை வந்து நீங்க வந்து வாழ்க்கையில ரொம்ப வேகமா முன்னேறத்துக்கும் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ண உதவும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் கோதுமை மாவுல ஆன இனிப்பு பண்டங்கள் எது வேணா நம்ம கோதுமை மாவை தானமா கூட கொடுக்கலாம். ஆனா இது வந்து ரொம்ப விசேஷமானது. இப்போ இந்த கோதுமை மாவுல இனிப்புகள் செஞ்சு அதை வந்து நீங்க மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். அதே சமயம் ஒரு சூட்சமம்னா பண பிரச்சனையெல்லாம் தீரணும் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு அப்படின்னா கோதுமையில ஒரு இனிப்பு பண்டம் செய்யுங்க. அதை வந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல மீன்களுக்கு, ஜல புஷ்பம்னு சொல்லக்கூடிய அந்த மீன்களுக்கு நீங்க கொடுத்துட்டு வரும்போது இந்த பண பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி அடையும். பணம் சார்ந்து உங்க வாழ்க்கையில நிறைய முன்னேற்றம் மாற்றமானது ஏற்படும். இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்க. அடுத்து திங்கட்கிழமை பிறந்தவங்க. பொதுவா வந்து திங்கட்கிழமை பிறந்தவங்களோட குணாதிசயம் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் வந்து ஆஹ் உணர்ச்சிகரமா முடிவெடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்போ பிரச்சனையே வந்து என்ன அப்படின்னு கேட்டோம்னா இந்த உணர்ச்சிகரமான ஒரு முடிவு எடுக்கிறதா வந்து பிரச்சனையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம இருக்கக்கூடாது. அப்படிங்கும்போது பொதுவாக வந்து சூட்சமமான விஷயம் என்ன அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தண்ணீரை வந்து நீங்க விரயமாக்கவே கூடாது. எந்த ஒரு வீட்டில் தண்ணீர் விரயமாகோ அங்க பணம் வந்து நிச்சயமா தங்காது. அதுலேயும் குறிப்பா திங்கட்கிழமை பிறந்தவங்க இந்த தண்ணீரை வந்து விரயம் ஒரு சொட்டு கூட நம்ம வந்து அந்த ஒரு பைப்பில் வந்து சொட்டிக்கிட்டு இருக்கிறதோ இந்த மாதிரி வந்து இருக்கும்போது உடம்புல வந்து நீர் நீர் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது சளி அல்லது வந்து சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகும். இந்த தண்ணீரை வந்து நீங்க கவனமா பயன்படுத்துனீங்கன்னாவே நிறைய விஷயங்கள், நிறைய நிறைய பாதிப்புகள்ல இருந்து விடுபடலாம். இப்போ திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆஹ் இந்த மூன்றாம் பிறையை சூடி இருக்கக்கூடிய தெய்வங்கள். இப்போ நீங்க சிவபெருமான வணங்கலாம், காமாட்சி அம்மனை வணங்கலாம். இப்போ நீங்க இந்த மாதிரி தெய்வங்களை வணங்கும் போது, உங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கும் போது அந்த தெய்வங்கள் சூடி இருக்க தலையில வந்து சூடி இருக்கக்கூடிய அந்த பிறை சந்திரனையும் பார்த்து வணங்கணும். அப்படி இந்த பிறை சந்திரனை பார்த்து பார்த்து நீங்க வணங்க வணங்க இந்த சூட்சம வழிபாடு உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். அதே போல மூன்றாம் பிறை தரிசனம், பௌர்ணமி நிலவுல நம்ம தரிசனம் பண்ற, பௌர்ணமி நிலவை தரிசனம் பண்றது. இப்ப இதுவும் வந்து உள்மன ஆற்றலையும் ஆத்மாவுக்கு பலத்தையும் வந்து கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதே போல நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா பால் சாதம் நெய்வேத்தியம். இந்த பால் சாதம் அப்படிங்கிறத நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். பொதுவாக பால் சாதம் நம்ம வந்து மற்றவங்களுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி கொடுக்க முடியாதுங்கிறதுனால நம்ம தயிர் சாதத்தை எடுத்துக்கலாம். இப்போ இந்த பால் சாதம், தயிர் சாதம் இதில் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பானதா எது ரொம்ப எளிமையானதா இருக்கும். இதை நீங்க செஞ்சு இறைவனுக்கு படைக்கலாம். மற்றவங்களுக்கு கொடுத்து நீங்க சாப்பிடும்போது இந்த உங்க கர்ம வினையானது குறை குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா உங்க படிப்படியா உங்க வாழ்க்கையில இந்த நெய்வேத்தியம் வழி செஞ்சு வழிபடுற இந்த விஷயத்தை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிறைய வந்து ஆஹ் பிரச்சனைகள் வந்து குறையும். அதாவது நமக்கே தெரியாம நாம் நிறைய விஷயங்கள் கஷ்டங்கள் நம்மளை விட்டு விலகி போகும். நம்ம யோசிச்சுட்டே இருப்போம் இதை எப்படி சரி பண்றதுன்னு. இப்போ இந்த நெய்வேத்திய வழிபாடு, சூட்சும வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு வந்து நிறைய வந்து நன்மைகளை தரக்கூடியதா இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தோம்னா இந்த பிறை சூடிய தெய்வங்களை தொடர்ந்து நீங்க வணங்கி பிறையை பார்த்து ஆஹ் தெய்வங்களை நம்ம வணங்கிட்டு அந்த பிறையையும் நம்ம வந்து நினைச்சு வணங்கும் போது நிறைய நன்மைகள், நமக்கு நிறைய முன்னேற்றங்கள் வந்து கிடைக்கும். பொதுவா நம்ம எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில இந்த பணம் சார்ந்த ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது தேவையானது. அப்போ இந்த நெய்வேத்திய முறையை வந்து நம்ம செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அஹ் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள், பொதுவா செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களோட குணாதிசயம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வேகமானவங்க, வீரமானவங்க அப்படின்னு ஒரே வரியில சொல்லி முடிச்சிடலாம். அப்போ அந்த வேகம், ஆற்றல், கோபம், இப்போ இதை வந்து நம்ம முறைப்படுத்திட்டோம்னா வாழ்க்கையில ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயமும் கூட. பொதுவா வந்து ஆஹ் நம்ம வந்து தேவையில்லாத இடங்கள்ல உணர்ச்சி வசப்படுறதும், நம்மளோட எனர்ஜி, அதாவது தேவையில்லாம நம்ம சக்தியை வந்து வெளிப்படுத்துறதுமே வந்து வேஸ்ட் தான் இல்லையா? அது வந்து நமக்கு வந்து ஆஹ் நிறைய கெட்ட பேரு அதை வந்து கொடுக்கும். அப்போ நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க முதல்ல நம்ம வந்து கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாம இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு நிம்மதி வந்து நிறைய கிடைக்கும். உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்த நம்ம தலையிடும் போது பல பிரச்சனைகளை நம்ம மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு பொதுவா நம்ம யோக தெய்வமா நம்ம சொல்லக்கூடியது முருகப்பெருமானை நம்ம சொல்றோம். இது இல்லாம நம்ம நரசிம்மர் வழிபாடு செய்யலாம், வீரபத்திரர் வழிபாடு செய்யலாம், காளி வை வழிபாடுகள் வந்து நம்ம செய்யலாம். இப்போ இதெல்லாமே இந்த நமக்கு பிடிச்ச இந்த தெய்வங்கள்ல நமக்கு பிடிச்ச தெய்வத்தை நம்ம எடுத்துட்டு நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு வந்து நம்ம ஆன்மாவுக்கும் நம்ம உடலுக்கும் மனசுக்கும் நிறைய சக்திகள் வந்து கிடைக்கும். நம்ம வணங்குற தெய்வங்கள் வந்து நமக்கு தேவையான எல்லா ஆற்றலையும் கொடுப்பாங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் வந்து செய்யக்கூடிய வைத்து வணங்கக்கூடிய நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாம்பார் சாதம். இப்போ இந்த சாம்பார் சாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிமையான ஒரு நெய்வேத்தியம் தான். இப்போ இந்த நெய்வேத்தியத்தை நம்ம வந்து வீட்டில் நம்ம வணங்குற தெய்வத்துக்கும் படைச்சு மற்றவர்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிடும்போது பொதுவாக நம்மளோட வந்து ஆற்றலானது அதிகரிக்கும். இதை வந்து நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை ஒரு வாரம் செய்யறதுனால வந்து மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து நிச்சயமா இருக்காது. தொடர்ந்து வந்து செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க அதை வந்து செஞ்சுட்டே வரீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள், வாழ்க்கையில வெற்றிகள் வந்து கிடைக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. புதன்கிழமை பிறந்தவர்களுக்கான வழிபாடு நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவா புதன்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நட்புக்கு இவங்களை விட ஒரு சிறந்த உதாரணம் இல்லை, இவங்களை விட வந்து நட்புக்கு வந்து மரியாதை கொடுக்குறவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல இருப்பாங்க. எப்பவுமே தனக்குன்னு ஒரு நட்பு வட்டத்தை வந்து வச்சிருப்பாங்க, தனக்குன்னு ஒரு சிறந்த நண்பர்களை வச்சிருப்பாங்க. நண்பர்களுக்கு முதல்ல போய் உதவக்கூடியவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் இவங்க மனசுல இருக்கிறத வந்து கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது வந்து கஷ்டமா தான் இருக்கும். புதன்கிழமை பிறந்தவங்க வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு, கலைத்திறன் எல்லாமே இருக்கும். ரொம்ப வந்து அதிகமா நல்லா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. தான் இருக்கிற இடத்த ரொம்ப கலகலப்பா வச்சுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த புதன்கிழமை பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு அப்படிங்கும்போது பெருமாள் வழிபாடு சிறந்தது. சூட்சும வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது பொதுவா வீட்டுல வந்து வீட்டு வாசல்ல வந்து ஒரு துளசியை நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னாவே உங்களோட இந்த கிழமை நாதனானவர் நல்ல ஒரு மா பலன்களையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவரா அமைஞ்சிருவாரு. அதாவது வீட்டுல வந்து ஏதாவது ஒரு மூலிகை செடியும் நீங்க வளர்க்கலாம். கட்டாயம் வந்து துளசி துளசி வந்து நீங்க வழிபாடு செய்யும் போது அது வந்து துளசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பெருமாளே நமக்கு வந்து கண்ணு முன்னாடி இருக்கிற மாதிரி. அப்போ அவ்வளோ ஒரு ஆஹ் உயிர்ப்புள்ளதும் உணர்வுபூர்வமானதும் அந்த துளசி. துளசியை வந்து நீங்க பொதுவா வீட்டு வாசல்ல வளர்த்துட்டு ஆஹ் வீட்டுல வந்து நாராயண பூஜை, ஆஹ் மகாவிஷ்ணுவை நீங்க வழிபடும் போது நீங்க வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை அடைய முடியும். ஆஹ் பொதுவா வந்து புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து பச்சை பயிறு, இந்த பச்சை பயிரை நம்ம அப்படியே தானம் செய்ய பொதுவா வந்து நமக்கு நூல்கள் சொல்லியிருக்கோம். ஆனா நம்ம அப்படியே செய்யறதை விட அதை சமைச்சு நெய்வேத்தியம் செஞ்சு அதுக்கப்புறம் மற்றவர்களுக்கு கொடுத்து அதை நம்மளும் சாப்பிடணும். இப்போ இது வந்து பெரிய அளவுல நமக்கு மாற்றத்தை வாழ்க்கையில வந்து கொடுக்கும். ஆஹ் மற்றவர்களுக்கு வந்து நம்ம சுண்டலா நீங்க செஞ்சு கொடுக்கும்போது அது வந்து அவங்களோட பசியை வந்து போக்கக்கூடியதாகவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். இப்போ இந்த நெய்வேத்தியமும் இறைவன் வழிபாடும் வந்து நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. மகாவிஷ்ணுவை வந்து துளசியால அர்ச்சிக்கிறதும் இந்த பச்சை பயிறு சுண்டலும் ஆஹ் மற்றவங்களுக்கு கொடுத்து நீங்க நெய்வேத்தியம் பண்ணி மற்றவங்களுக்கு கொடுக்கறதும் உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களையும் திருப்புமுனையும் உங்களுக்கு கொடுக்கும். ஆஹ் முயற்சி செஞ்சு பாருங்க. வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கானது. பொதுவா வியாழக்கிழமை பிறந்தவங்க அப்படின்னு சொல்லும் போதே அவங்கள அவங்களுக்கு வந்து தனிப்பட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து திறமைகள் இருக்கும். அந்த திறமைகள் அப்படின்னு சொல்ல ஆஹ் சொல்றதை காட்டிலும் அவங்களுக்கு வந்து எதையுமே நல்ல ஒரு சிந்திச்சு பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். ஆஹ் எதையுமே வந்து முறைப்படுத்தி படிப்படியா செய்வாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு பிளானிங் இருக்கும், எதாவது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆசிரியர்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
குருவின் அருள் நிறைய வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கும். பொதுவா வியாழக்கிழமை பிறந்தவங்க நிறைய படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நிறைய டிகிரி படிக்கணும்னு நினைப்பாங்க, புக்ஸ் நிறைய படிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க ஆற்றல், அதாவது அறிவு ஆற்றலை வந்து அவங்க அதிகப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. அதே போல படித்த நண்பர்களை, அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ அவங்கள மாதிரியான நண்பர்கள் அவங்களுக்கு இருக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது இப்ப நல்லா படிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க அதே மாதிரி நல்லா படிச்சவங்க ஒரு நட்பு வட்டம் இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க நண்பர்களை தேர்ந்தெடுக்கிற விதமே வந்து வேற மாதிரி இருக்கும். நல்லா வந்து ஒரு சிறப்பான ந- நண்பர்களா வச்சிருப்பாங்க. எப்பவுமே வந்து அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. எப்பவுமே மற்றவங்க ஏதாவது கேட்டாங்க, சந்தேகம் கேட்குறாங்க அப்படின்னா படிப்பு விஷயங்கள்ல சொல்லி கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. புத்தகங்களை கொடுப்பாங்க. அவங்களால வந்து படிப்புக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லது செய்ய முடியுமோ மற்றவங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு சிறந்த குணம் கொண்டவங்க வியாழக்கிழமை பிறந்தவங்க. பொதுவா வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு எந்த வழிபாடை காட்டிலும் அவர்களோட குரு வழிபாடு, சின்ன வயசா இருக்கும்போது அவங்க குருவை வழிபட்டு வரும்போது அவங்க அவங்களோட படிப்புல வந்து எந்த தடையும் வராது. பொதுவா ஆசிரியர்களை வணங்குவது, குருமார்களை வணங்குவதற்கு இந்த உலகத்துல எந்த ஒரு ஆஹ் பூஜைகளோ எதுவுமே வந்து ஈடாகாது. ஏன்னா பொதுவா வந்து குருவானவர் வந்து இறைவனை நமக்கு காட்டக்கூடியவரா இருப்பாரு. அப்போ அத்தகைய குருவை நீங்க வணங்கும் போது உங்களோட ஞானமா இருக்கட்டும், ஆற்றலா இருக்கட்டும், எல்லாமே வந்து அதிகமா இருக்கும். சரி, இப்போ இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து என்ன வழிபாடு, என்ன நெய்வேத்தியம் அப்படின்னு சொன்னா, பொதுவா ஸ்ரீ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை, அதாவது தத்தாத்திரேயரை வணங்கலாம், தட்சிணாமூர்த்தியையும் வணங்கலாம். இப்ப தத்தாத்திரேயர் வழிபாடு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்க அந்த வழிபாடை நீங்க முறைப்படி செய்யலாம். தத்தாத்திரேயர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வடிவம். இந்த தத்தாத்திரேயரை நீங்க வணங்கும் போது உங்களுக்கு தேவையான எல்லா ஆற்றல், ஞானம் எல்லாமே கிடைக்கும். சரி, இப்போ இந்த சுண்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய கொண்டக்கடலை சுண்டல், இப்போ இதை வந்து பொதுவா திருமணம் ஆகாதவர்கள் வந்து நூல்ல கூரை வச்சு நூல்ல கோத்து தட்சிணாமூர்த்திக்கு போடுவாங்க. இது ஒரு முறை. இப்போ எந்த ஒரு திருமணம் சார்ந்த பிரச்சனையில இருந்தாலும் சரி, இல்ல வியாழக்கிழமை பிறந்தவங்க ஏதாவது வாழ்க்கையில சிக்கல் இருக்கு அப்படின்னாலும் சரி, வாழ்க்கையில முன்னேறணும்னாலும் சரி, இந்த கொண்டக்கடலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தானியத்தை நீங்க ஊற வச்சு வேக வச்சு நெய்வேத்தியமாக்கி உங்க வீட்டுல இருக்க தெய்வத்துக்கு முதல்ல படைச்சிட்டு மற்றவங்களுக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வர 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 உங்களோட அந்த ஆற்றல் இருக்கு இல்லையா, அதாவது நீங்க சாதிக்கணும்னு நினைப்பீங்க, அந்த சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த சக்தி எது என்னன்னா நீங்க விஷயங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உண்டான அறிவு, ஆற்றல், ஞானம், எல்லா விதமான சக்திகளையும் ஸ்ரீ குருவானவர் தட்சிணாமூர்த்தியானவர் உங்களுக்கு கொடுப்பாரு. அதே போல நீங்க தானம் சொல்லும் போது நீங்க உங்களை நீங்க படிச்சு முடி முடிச்ச புத்தகங்களை வந்து வியாழக்கிழமை பிறந்தவர்கள் எப்பவுமே இந்த புத்தகத்தை நீங்க வந்து மற்றவங்களுக்கு உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கும் போது, அதாவது நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்க, இது உங்களுக்கு வந்து எப்பவுமே இல்லைங்கும் போது அதை நீங்க தானமா கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப வந்து விசேஷம். எல்லாருமே புத்தகங்களை தானமா கொடுக்கலாம். அதே சமயம் வியாழக்கிழமை பிறந்தவங்க அந்த புத்தகங்களை தானமா கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு சிறப்பான நன்மைகள் வந்து உருவாகும். ஆஹ் முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த நெய்வேத்தியம், ஆஹ் இறை வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கான வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதா அமையட்டும். பொதுவா வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் ரொம்ப வந்து அழகானவங்களா இருப்பாங்க. அழகுபடுத்தக்கூடிய அழகு, அதாவது மற்றவர்களையும் அழகுபடுத்துவாங்க. அவங்கள அவங்களே நிறைய அழகுபடுத்தி கண்ணாடியில பார்ப்பாங்க. அதாவது எப்பவுமே வந்து ஒரு அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்களும் அழகா இருப்பாங்க. தான் இருக்கிற இடத்தையும் அழகா வச்சுக்கணும், நேர்த்தியா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தோற்றம், பேச்சு, ரசனை இதெல்லாமே இருக்கும். வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க நல்ல லக்ஷ்மி கடாட்சம் உடைய உடையவர்களாகவும் இருப்பாங்க. ஆஹ் பொதுவா வந்து பிறப்பிலே கொஞ்சம் செல்வம், செல்வ செழிப்பான குடும்பத்துல பிறந்தவங்களாகவும் இருப்பாங்க. வளரு அல்லது வளரும் போது அவங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பானது வந்து ஆஹ் உருவாகும். எப்பவுமே வந்து பணம் காசு அப்படிங்கிறது அவங்க கிட்ட இல்லாம இருக்காது. இருந்தாலும் வந்து பொதுவா என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திப்பாங்கன்னா, ஆணா இருந்தா பெண் சார்ந்த பிரச்சனைகள், பெண்களா இருந்தா ஆண்கள் சார்ந்த பிரச்சனைகள் கட்டாயம் இருக்கும் ஆஹ் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். அப்படிங்கும்போது வாழ்க்கையில எப்பவுமே வந்து ஒரு கவனமா இருக்கக்கூடியவங்க. அதிகமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு அழகாகவும் அழகுபடுத்தக்கூடியவங்களாகவும் இருக்க, அதே சமயத்துல அதிக பிரச்சனைகளையும் சந்திப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கிறது வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு பொதுவா நற்பலன்களை தரும். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். பொதுவா வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க எந்த தெய்வத்தை வழிபடலாம், என்ன நெய்வேத்தியம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, பொதுவா வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மொச்சை பயிறு. இந்த மொச்சை பயிறு ஆஹ் வந்து நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில செய்யலாம். பொதுவா வந்து வெள்ளிக்கிழமை வீட்டுல மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி, நீங்க வணங்குற தெய்வத்துக்கு முன்னாடி இந்த மொச்சை பயிரை வந்து சுண்டல் செஞ்சு நெய்வேத்தியம் செய்யணும். ஆஹ் வழிபாடுன்னு சொல்லும்போது மகாலட்சுமி ஆஹ் தாயாரை வந்து நீங்க கோயில்ல சென்று வழி வழிபடலாம், வீட்லயும் வழிபடலாம். ஆஹ் மகாலட்சுமி தாயாரானவர்கள் உங்களுக்கு வந்து ஆஹ் மிக அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவங்களா, அதாவது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சக்தியை வந்து அதிகரிச்சு தருவாங்க. நீங்க என்னென்னலாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்னெல்லாம் செய்யணும் வாழ்க்கையில் நினைக்கிறீங்களோ, எல்லா விதமான ஆற்றலையும் அருளாட்சியும் கடாட்சத்தையும் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ஆஹ் மகாலட்சுமி தாயாரை எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையான மலர்களால நீங்க அர்ச்சித்து இந்த மொச்சை பயிர் நெய்வேத்தியத்தை நீங்க வந்து வீட்டுல வச்சு வழிபட்டு மற்றவங்களுக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிடும்போது உங்களுக்குள்ள இருக்கிற இந்த கிழமைநாதனோட இந்த ஆற்றலானது உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில எல்லா சிறப்புகளும் வெற்றிகளும் உங்களுக்கு தேடி வரும். முயற்சி செஞ்சு பாருங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை பிறந்தவர்கள் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கான வழிபாடு நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சனிக்கிழமை பிறந்தவங்களை பார்த்தா எப்படின்னா அவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எப்பவுமே வந்து உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் வேலை செய்யறோம், எதுக்கு வேலை செய்யறோம், யாருக்கா இவ்வளோ வேலை செய்யறோங்கிறத மறந்துட்டு தன்னை மறந்து வேலை செய்வாங்க. கடினமான உழைப்பு அப்படின்னு சொன்னா, ஓயாத உழைப்பு அப்படின்னு சொன்னா சனிக்கிழமை பிறந்தவர்கள் கிட்ட அதிகமா இருக்கும். எல்லார்கிட்டையும் இருக்கிறத காட்டிலும் அவங்க கிட்ட அதிகமா இருக்கும். எதுக்காக இவ்வளோ வேலை செய்யறோம் அப்படின்னு ச ஒரு கட்டத்துல அவங்களே மறந்து போயிடுவாங்க. அதுக்குள்ள மூழ்கி அப்படி வேலை செய்வாங்க. அப்படின்னு சொல்லும் போது அந்த கடினமான உழைப்புக்கு ஏற்ற அந்த ஊதியமானதும் கடி அவங்களோட கடினமான உழைப்புக்கு ஏற்ப அந்த அவங்களோட கடினமான அந்த உழைப்புக்கு ஏற்ற நற்பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கணும். அப்படிங்கும்போது என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம், என்னென்ன வழிபாடுகள் நெய்வேத்தியம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொதுவா சனிக்கிழமை பிறந்தவர்கள் அப்படின்னு சொன்னாவே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே காகத்துக்கு சாதம் வைக்கணுங்கிறது நியதி, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயம் சனிக்கிழமை பிறந்தவங்க கட்டாயம் சனிக்கிழமைகள்ல காகங்களுக்கு நெய் எந்த ஒரு சாதமா இருந்தாலும் சரி நீங்க முதல்ல சாப்பாடு வைக்கணும். அதாவது நீங்க அது வீட்டுல என்ன நீங்க சமைச்சிருந்தாலும் சரி, அந்த ஃப்ரெஷ்ஷா சமைச்ச அந்த சாப்பாடை வந்து காகம் வைக்கும்போது நீங்க வந்து முதல்ல வந்து உங்களுக்கான அந்த சக்தியானது பெருகும். முதல்ல நீங்க வந்து அன்னத்துக்கு கா காகத்துக்கு வந்து நீங்க அன்னம் வைக்கும் போது நீங்க எது வேணா செய்யலாம், அது இட்லியா இருக்கட்டும் இல்ல தோசையா இருக்கட்டும், முதல்ல ஒரு பிடி நீங்க காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பொதுவா வந்து சனிக்கிழமை பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லும் போதே நீங்க தானம் அப்படிங்கிறது எண்ணெய் தானம் வந்து செய்யலாம். சாதம் அப்படின்னு சொல்லும் போது புளியோதரை, அதாவது இங்க வந்து எப்படின்னா எள் கலந்த சாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த எள் கலந்த சாதத்தை எப்பவுமே செய்யவும் முடியாது, செய்யவும் கூடாது. அப்படிங்கிறதுனால புளியோதரை அப்படிங்கிறத நம்ம நெய்வேத்தியமா நீங்க இறைவனுக்கு படைக்கலாம். சனிக்கிழமைகள்ல இந்த புளியோதரையை வந்து நீங்க செஞ்சு உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கு நீங்க வீட்டுல வச்சு வழிபடலாம். அதே சமயம் சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு இந்த யோக தெய்வம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமானை சனிக்கிழமை வணங்கலாம். அதே சமயம் காளி பைரவர் இவங்களை வந்து நம்ம வணங்கலாம். பொதுவா வந்து இதுல என்ன ஒரு விஷயம்னா, சனிக்கிழமை பிறந்தவங்க வந்து அடிக்கடி வந்து சனீஸ்வர பகவான் கோயில் போகணும் அப்படி அந்த மாதிரியான ஒரு விஷயம் நம்ம எப்பவுமே பண்ணக்கூடாது. நவகிரகங்களை வந்து தனியா வந்து வீட்டுல வச்சு வழிபடுறது அப்படிங்கிறது வந்து சிறப்பா இருக்காது. பொதுவா வந்து நீங்க சனி பகவான் ஆஹ் அப்படிங்கும்போது நீங்க ஆஹ் நம்ம வந்து சிவபெருமானை வழிபடலாம், பெருமாளை வழிபடலாம், பைரவரை வழிபடலாம். இதுல எந்த ஒரு தவறுமே இல்லை. பொதுவா சனிக்கிழமை பிறந்தவங்க வாழ்க்கையில சீக்கிரம் ஜெயிக்கணும், நல்லா வந்து ஒரு மேன்மை நிலைக்கு வரணும் அப்படிங்கும்போது பைரவரை நீங்க வழிபடுங்க. சனிக்கிழமைகள்ல பைரவரை வழிபடுறது வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு வெற்றி தரக்கூடியதா இருக்கும். யோக தெய்வம் வந்து நீங்க பைரவரா வச்சு தியானம் செஞ்சுட்டு இந்த புளியோதரை வந்து நீங்க வீட்டுல செஞ்சு வீட்டுல இருக்கவங்களும் வந்து சாப்பிடணும், நீங்க நெய்வேத்தியமாகவும் மற்றவங்களுக்கும் கொடுக்கணும், நீங்களும் எடுத்துக்கும் போது எல்லாருக்கும் கொடுத்து நீங்க அதை எடுத்துக்கும் போது உங்களோட அந்த ஆஹ் கர்ம வினையானது குறைஞ்சு உங்க வாழ்க்கையில நிறைய வெற்றிகள், நிறைய வந்து முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பொதுவா வந்து சனிக்கிழமை பிறந்தவர்கள் வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம வந்து அதிகமான ஒரு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது வந்து இல்லாம இருந்தா நல்லது. அதாவது ஆஹ் எப்பவுமே வந்து நம்ம வீட்டுல கொஞ்சம் அழுக்கு துணிகளை சேர்க்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தவிர்க்கிறது வந்து உங்களுக்கு வந்து மேல் மேலும் மேலும் செல்வம் சேர்றதுக்கு வந்து உதவி செய்யும். நம்ம வந்து வீடை சுத்தமா வச்சுக்கிறதும் நம்மளை சுற்றுப்புறத்தை சுகாதாரமா வச்சுக்கிறதும் வந்து மிகவும் வந்து சிறப்பானதா இருக்கும். இந்த நெய்வேத்திய வழிபாடு உங்களுக்கு நீங்க செஞ்சுட்டே வர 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 உங்க வாழ்க்கையில பல திருப்புமுனைகளை நீங்க வந்து நல்ல விதமா சந்திக்கலாம், வெற்றிகள் வந்து கிடைக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம். சிவாய நம.